இப்போது நார்மல் ப்ரொவிஷனில் வந்து Total income ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு மேலே ஒன் க்ரோர் வரைக்கும் இருந்துச்சுன்னா அதுக்கு சர்சார்ஜும் மார்ஜின் ரிலீஃபும் எப்படி வந்து அப்ளை ஆகுது, கால்குலேட் பண்ணுறாங்கிறது இந்த சம்மில் பார்ப்போம். ஓகேவா? ஓகே, என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? Compute tax liability of Mister A, age forty two, having total income of fifty one lakh. ஓகேவா? ஃபிஃப்டி ஒன் லேக்னாலே உங்களுக்கு தெரியணும் அங்கே surcharge and marginal relief applicable ஆயிரும் அப்படின்னு. ஓகேவா? For the assessment year twenty four twenty five. Okay, என்னென்ன Total income கொடுத்துருக்காங்க? சேலரி இன்கம், ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி, அப்புறம் interest on F D. Okay, so நம்ம இங்கே பார்க்குறது என்ன சொல்லியிருக்காங்க? Mister A has exercised the option to shift out of section hundred fifteen B A C. அப்படின்னா அவங்க வந்து நார்மல் ப்ரொவிஷனில் வந்து போகிறாங்க. ஓகேவா? அப்போது எப்போவுமே எந்த சம் எடுத்தாலும் ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டு. ஒரு பர்சன் வந்து நார்மல் ப்ரொவிஷனில் போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏஜ் வந்து ரொம்பவே முக்கியம். ஓகேவா? அந்த ஏஜ் வந்து நீங்கள் வந்து விட்டுறக்கூடாது. ஸோ அதைப்படி பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போவுமே என்ன பண்ணிக்கணும், என்ன நம்ம கம்ப்யூட் பண்ணுறோமோ அதை வந்து மேலே போட்டுக்கணும். எப்படி? Computation of tax liability of Mister age. Age வந்து எவ்வளோ? ஃபார்ட்டி டூ இயர்ஸ் ஆகுது. எந்த இதில்? அண்டர் நார்மல் ப்ரொவிஷனில் பண்ணுறோம். என்ன அசஸ்மெண்ட் இயர் அதையும் நீங்கள் எழுதிக்கணும். ஓகேவா? உங்களோட சேஃப்டிக்காக இதுக்காக நீங்கள் வந்து இங்கே எழுதிக்கலாம். ஸோ எப்போவுமே நீங்கள் Total income வந்து பார்க்கும்போது அந்த லிமிட்டுக்கு மேலே போனாலும் என்னென்ன இன்கம் வந்து இன்க்ளூட் ஆகுது அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இங்கே என்ன இருக்குது? சேலரி இருந்துச்சு, ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இருந்துச்சு, அப்புறம் இன்ட்ரெஸ்ட் ஆன் எஃப்டி இருந்துச்சு. பட் அங்கே வந்து டிவிடெண்ட் இன்கமோ கேபிட்டல் கெயினோ இல்லை. இருந்தாலும் இந்த ஃபஸ்ட்டு ஸ்லாப் வந்து எப்போவுமே என்ன சொல்லணும்னா fifty to one lakh one crore வரைக்கும் போகுதுன்னா அது வந்து எல்லாமே இன்க்ளூட் ஆகி தான் இருக்கணும். இந்த மற்ற income dividend, capital gain and other இன்கமும் சேர்த்து தான் இந்த இதில் வரணும். அப்படிங்கிறப்போ Surcharge வந்து டென் பர்சன்டேஜ் வந்து அப்ளிகபிள் ஆகும். ஓகேவா? இப்போது அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் எப்பவுமே என்ன பண்ணணும், நம்ம பார்த்த மாதிரி ஃபஸ்ட்டு இன்கம் டேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். எதுக்கு? நம்மளோட டோட்டல் இன்கம்க்கு along with surcharge at ten percentage. ஓகேவா? அதுக்கு வந்து இப்போ வந்து பார்க்கணும். ஸோ கொஷனில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போது இதுதான் வந்து நமக்கு Total income எல்லாத்தையும் சேர்த்து இதுக்கு வந்து நம்ம வந்து நார்மல் ப்ரொவிஷனுக்கான ஸ்லாப் என்னவோ அந்த ஸ்லாபை போட்டுட்டு டேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேவா? இந்த ஃபிஃப்டி ஒன் லேக்குக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து டேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் அது tax on total income வந்துடும். அதுக்கப்புறம் Surcharge வந்து டென் பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணணும். ஓகேவா?
ஸோ தேர்ஃபோர் இவங்களுக்கு வந்து என்ன ஏஜ் ஆகுது? Forty two years. Forty டூனாலே less than sixty years. அப்போது லெக்ஸ் லெஸ் தேன் சிக்ஸ்டி இயர்ஸ்னால் டூ லேக் ஃபிஃப்டி ஸ்லாபில் இவங்க வருவாங்க. அப்போ ஃபஸ்ட்டு போட்டுக்கணும் up to two lakh fifty வந்து nil, two lakh fifty to five lakh வந்து ஃபைவ் பர்சன்டேஜ், திரும்ப five to ten lakh twenty five percent twenty percentage, above ten lakh வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு. இப்போது நான் எதுக்கு வந்து ஒரு லைன் விட்டு, இப்போ நீங்கள் எப்போவுமே எழுதும்போது ஸ்லாப் வந்து கண்டினியூஸாக எழுத வேண்டாம், ஒரு லைன் விட்டு விட்டு எழுதிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன வருதுன்னு தெரியணும். இப்போ இந்த ஃபைவ் பர்சன்ட் எப்படி கேல்குலேட் பண்ணுவேன்னா, நெக்ஸ்ட் லைன் என்ன எழுதுங்க, five lakh minus two lakh fifty, அதாவது பேசிக் லிமிட், அதை வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ வரும்? Two lakh fifty. இப்போது இந்த டூ லேக் ஃபிஃப்டிலேருந்து தான் நீங்கள் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கேல்குலேட் பண்ணணும். அப்படி பண்ணிச்சுன்னா உங்களுக்கு வர அமௌண்ட் வந்து twelve thousand five hundred. Okay, அதே மாதிரி next five to ten lakh வந்து என்ன பண்ணணும், நீங்கள் ஃபஸ்ட்டு டென் லேக்லேருந்து ஃபைவ் லேக்கை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் இருக்கிற இன்கம் வந்து ஃபைவ் லேக். அதுலேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கேல்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்றது வந்து ஒன் லேக். அப்புறம் லாஸ்ட் லாஸ்ட் வந்து என்ன, டென் லேக். எப்போவுமே டென் லேக்கை விட அதிகமாக இருக்குது உங்களுக்கு Total income. அப்போது ஃபஸ்ட்டு என்ன எழுதணும், உங்களுக்கு டோட்டலோட இன்கம் அது என்னவோ அதை ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. ஸோ ஃபிஃப்டி ஒன் லேக், அதுலேருந்து டென் லேக் மைனஸ் பண்ணிங்கன்னா பேலன்ஸ் வர்றது வந்து ஃபார்ட்டி ஒன் லேக். அதில் தேர்ட்டி பர்சன்டேஜ் கேல்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வருது twelve lakh thirty thousand rupees. ஓகேவா? எது வந்து பெரிய இன்கமோ அதை ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து இருக்கிற நீங்கள் எதை மைனஸ் பண்ணுவீங்களோ அந்த இன்கம் எழுதிக்கோங்க. எழுதிட்டு பர்சன்டேஜ் போட்டுட்டு அதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஸோ டோட்டல் எவ்வளோ வருது, five percent, twenty percent, thirty percent add பண்ணுன்னா எனக்கு thirteen lakh forty two thousand five hundred வருது என்னோடய tax on total income. அதில் இப்போது இதுதான் வந்து tax on total income. ஓகேவா? இப்போது இதுலேருந்து நீங்கள் Surcharge கால்குலேட் பண்ணணும் டென் பர்சன்டேஜ்க்கு. அப்படி கால்குலேட் பண்ணோம்னா one lakh thirty four thousand two fifty உங்களுக்கு Surcharge. இப்போ என்ன பண்ணும், tax on total இன்கமையும் Surcharge டென் பர்சன்ட் கால்குலேட் பண்ணிங்களா, அந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. வர்றது வந்து டோட்டல் ஏன்னு போட்டுக்கோங்க. ஸ்டெப் ஒன் இது. ஓகேவா? எவ்வளோ வருது, fourteen lakh seventy six thousand seven fifty rupees. Okay, இப்போது ஸ்டெப் டூ இது வந்து என்னென்னா, நம்ம சொன்ன பேஸ் இன்கம் வந்து என்ன எடுத்துக்கணும், ஃபிஃப்டி லேக்ஸ் எடுத்துக்கணும். இந்த ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இன்கம் டேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவீங்க. ஆனால் Surcharge வந்து இங்கே அப்ளிகபிள் ஆகாது. Okay, up to fifty lakhs வரைக்கும் Surcharge வராது. ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு மேலே போனால் தான் உங்களுக்கு வந்து Surcharge லிமிட் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? அப்படிங்கப்புறம் உங்களுக்கு என்ன ஏஜ், நார்மல் ப்ரொவிஷன்னாலே ஏஜ் வந்து is important. அப்போது ஸோ அதன்படி இப்போ பார்க்குறோம். அவங்களுக்கு வந்து அதே மாதிரி சேம் டூ லேக் ஃபிஃப்டி அதே மாதிரி போட்டுக்கோங்க. Two to fif five lakh, five to ten, above ten.
அதே மாதிரி டிஃப்ரென்ஸ் போட்டுகிட்டே வாங்க. டூ லேக் ஃபிஃப்டிக்கு ஃபைவ் பர்சன்ட், டென் லேக்லேருந்து ஃபைவ் லேக் போச்சுன்னா பேலன்ஸ் இருக்க வந்து ஃபைவ் லேக், அதில் டுவெண்ட்டி பர்சன்ட் போட்டால் ஒன் லேக்கு. இப்போது அதே மாதிரி இங்கே நமக்கு வந்து அங்கே வந்து Total income வந்து நாங்கள் என்ன எடுத்தோம், ஃபிஃப்டி ஒன் லேக் எடுத்தோம், டென் லேக்கில் மைனஸ் பண்ணோம். இங்கே நம்ம பேஸ் இன்கம் வந்து ஃபிஃப்டி லேக், அதுதான் பேஸாக எடுத்துக்கணும். ஸோ அதன்படி பார்த்தா ஃபிஃப்டி லேக்லேருந்து டென் லேக் போச்சுன்னா பேலன்ஸ் இருக்கிறது ஃபார்ட்டி லேக்ஸ். அதில் தேர்ட்டி பர்சன்ட் கேல்குலேட் பண்ணணும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு வருது டுவெல் லேக். இப்போ நீங்கள் மொத்தமாக ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி வரது வந்து thirteen lakh twelve thousand five hundred. ரொம்ப இம்பார்ட்டண்ட், Surcharge இதுக்கு அப்ளிகபிள் ஆகாது. அதனால என்ன tax on total இன்கமோ அதே தான் இங்கே வந்து டோட்டல் போட்டுக்கணும். எப்போவுமே ஒரு ஒரு ஸ்டெப் முடியும் போதும் அந்த டோட்டல் கீழே அது ஏ இது பி அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஃபார் கிளியர் ஸ்பெசிஃபிகேஷனுக்காக இது போட்டிருக்கோம், நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போது தேர்ட் ஸ்டெப். எப்போவுமே தேர்ட் ஸ்டெப் வந்து என்னது, உங்களுக்கு என்ன Total income கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து உங்களோட பேஸ் இன்கம்மை வந்து மைனஸ் பண்ணணும். ஓகே, ஸோ Total income வந்து இங்கே என்ன ஃபிஃப்டி ஒன் லேக், அதை எழுதிக்கோங்க. அதுலேருந்து ஃபிஃப்டி லேக்ஸை மைனஸ் பண்ணுங்கள். பேலன்ஸ் இருக்க வந்து என்ன, அது வந்து ஒன் லேக். அப்போது தேர்ட் ஸ்டெப்க்கான டோட்டல் வந்து எவ்வளோ, ஒன் லேக். அதனால மென்ஷன் பண்ணிக்கோங்க அது சின்னு. ஓகேவா? இப்போ ஃபோர்த் ஸ்டெப். ஃபோர்த் ஸ்டெப் என்ன பண்ணிக்கணும்னா ரொம்ப ஈஸி. என்ன செகண்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிங்களோ செகண்ட் ஸ்டெப்போட டோட்டலும் ப்ளஸ் தேர்ட் ஸ்டெப்போட டோட்டலும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோர்த் ஸ்டெப் வந்துடும். ஓகேவா? அது வந்து நீங்கள் எப்படி வேர்ட்ஸில் எழுதணும்னா, income tax computed on total income of fifty lakhs. இப்போது ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு வந்து நம்ம Total income கம்ப்யூட் பண்ணோம்ல Surcharge இல்லாமல், அதை வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து எவ்வளோ, அது வந்து thirteen lakh twelve thousand five hundred. இது வந்து ஸ்டெப் டூக்கான டோட்டல். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேவா? அப்போது அதை எடுத்தாச்சு. ப்ளஸ் இப்போது ஸ்டெப் த்ரீக்கான டோட்டல். ஸ்டெப் த்ரீக்கான டோட்டல் என்ன கேல்குலேட் பண்ணணும், எங்களுக்கு வந்து ஒன் லேக் வந்துச்சு டோட்டல் சி, அதை எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் எவ்வளோ வரும், fourteen lakh twelve thousand five hundred. இப்போது இந்த ஸ்டெப்பு ஃபோர்க்கான டோட்டல் வந்து டின்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போது ஸ்டெப் ஃபைவ். இந்த ஸ்டெப் வந்து என்னது, tax liability வந்து என்ன அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு வந்து என்னென்னா எது வந்து லோவரோ, ஏ ஆர் டி, எது வந்து லோவரோ அதை வந்து எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போது ஏ ஏனா ஸ்டெப் ஒன்க்கான டோட்டல் வந்து எவ்வளோ, fourteen lakh seventy six thousand seven fifty. இதை வந்து அங்கே எடுத்துக்கணும். ஸோ ஏ வந்து எவ்வளோ, fourteen lakh seventy six thousand seven fifty. Or D, D வந்து என்னது, இப்போ இதுக்கு முன்னாடி கேல்குலேட் பண்ணது fourteen lakh twelve thousand five hundred. இது ரெண்டில் லோவர் வந்து எவ்வளோ, fourteen lakh twelve thousand five hundred. சரியா? அதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதில் லாஸ்ட்டாக வந்து என்ன போட்டுக்கணும், plus health and education cess எவ்வளோ, ஃபோர் பர்சன்டேஜ். அந்த ஃபோர் பர்சன்டேஜை நீங்கள் கேல்குலேட் பண்ணிக்கணும். Fourteen lakh twelve thousand five ஹண்ட்ரடில் ஃபோர் பர்சன்டேஜ் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வந்துடும், fifty six five hundred. So total வந்து எவ்வளோ, fourteen lakh sixty nine thousand. இப்போ marginal relief. Marginal relief வந்து ஏ வந்து எப்போவுமே கிரேட்டராக இருக்கணும் இந்த டியை விட. அப்படிங்கிறப்போ கிரேட்டராக இருக்குது. அதனால என்ன பண்ணணும்? ஏ மைனஸ் டி. ஏ வந்து எவ்வளோ? Fourteen lakh seventy six seven fifty. அதுலேருந்து டி டோட்டல் வந்து எவ்வளோ வந்துச்சு? Fourteen twelve five hundred minus பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்ற marginal relief வந்து sixty four thousand two fifty. இப்போது marginal relief வந்து கேல்குலேட் பண்ணியாச்சு. இப்போது இப்படி கேல்குலேட் பண்ணோம்ல, இதுக்கு வந்து இன்னொரு மெத்தடும் இருக்குது, அதுவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒவ்வொரு சமுக்கும் நான் ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? எது வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட்டுன்னு எனக்கு தெரிஞ்சு ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் இது இப்போ நான் சொல்கிறேன்ல, இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மார்ஜின் ரிலீஃப்க்கு அப்புறமேட்டு தான் உங்களுக்கு வந்து டேக்ஸ் வந்து கம்ப்யூட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் health & education cess போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ பெஸ்ட் மெத்தட் வந்து இப்போ நான் சொல்ல போகிறது, இதுக்கு முன்னாடி இருக்கிறது நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம், problem இல்லை. பட் இது வந்து ஒரு ஆர்டரில் போகிற மாதிரி இருக்கும். அப் உங்களுக்கு என்ன வேணுமோ அது யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இப்போ சேம் ஃபார்மேட் எல்லாமே சேம் தான், ஜஸ்ட்டு அதுக்கான ஸ்டெப்ஸ் மட்டும் கொஞ்சம் மாறும், வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா? இப்போ இதில் என்னென்னா அதே தான் சேம் எடுத்துக்கோங்க. Total income ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு மேலே லெஸ் தென் ஒன் க்ரோர், என்னது including dividend income capital gain, அந்த லைன் என்னவோ அதை அப்படியே எழுதிக்கோங்க. இப்போ ஸ்டெப் ஒன் என்ன பண்ணும்? Income tax computed on total income along with surcharge at ten percentage. ஓகேவா? என்ன Total income நமக்கு கொஷனில் கொடுத்துருக்காங்களோ அந்த டோட்டல் இன்கம்க்கு ஃபஸ்ட்டு டேக்ஸ் கம்ப்யூட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கம்ப்யூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு Surcharge டென் பர்சன்டேஜ் வந்து ஆட் பண்ணணும். ஓகே ஓகே தேர்ஃபோர் அந்த இன்கம் டேக்ஸ் இது படி பார்த்தோன்னா இவங்க வந்து டூ லேக் ஃபிஃப்டி ஸ்லாப். ஏன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் அவங்க ஃபார்ட்டி சிக்ஸ் இயர்ஸ்னால் சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு கீழே senior citizen கிடையாது, வெரி சீனியர் சிட்டிசனும் கிடையாது. அதனால இவங்களுக்கு டூ லேக் ஃபிஃப்டி ஸ்லாபு. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நில், ஒரு ஒரு லைன் விட்டு விட்டு எழுதுங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்து அந்த கேல்குலேஷன் நீங்கள் கீழே கொடுக்கலாம், தனித்தனியாக போட தேவையில்லை. அதனால அடுத்து வந்து two lakh fifty to five lakh, அடுத்து five lakh to ten lakh, அடுத்து அபவ் டென் லேக் அப்படின்னு போட்டுக்கோங்க, பர்சன்டேஜ் போட்டுக்கோங்க. அடுத்த லைனில் என்னென்ன பண்ணுங்கன்னா five lakh minus two lakh fifty போக பேலன்ஸ் இருக்க வந்து எவ்வளோ? டூ லேக் ஃபிஃப்டி. அதுக்கு ஃபைவ் பர்சன்ட் கால்குலேட் பண்ணால் டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதே மாதிரி செகண்ட் டென் லேக்கில் ஃபைவ் லேக் போச்சுன்னா பேலன்ஸ் இருக்கிறது ஃபைவ் லேக், அது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒன் லேக். பேலன்ஸ் வந்து என்ன? டென் லேக் இருக்குது. ஆனால் நமக்கு Total income எவ்வளோ கொஷனில் கொடுத்தது? ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ். அதுலேருந்து டென் லேக்கை மைனஸ் பண்ணிக்கோங்க, பேலன்ஸ் வர்றது வந்து ஃபார்ட்டி ஒன் லேக். அதுலேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணிங்கன்னா டுவெல் லேக் தேர்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு வந்துடும். இப்போ ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன tax on total income வருது? Thirteen lakh forty two thousand five hundred. Okay, அதுலேருந்து Surcharge நீங்கள் பத்து பர்சன்ட் போடணும். ஓகேவா? ஏன்னா ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு மேலே ஒன் க்ரோருக்கு கீழே இருந்தால் Surcharge லிமிட் டென் பர்சன்ட். அது அப்படி போட்டிங்கன்னா one lakh thirty four thousand two fifty. இப்போது டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கமையும் Surcharge ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டெப்க்கான டோட்டல் வந்துடும் fourteen lakh seventy six seven fifty. அதை ஏன்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ஓகே, இப்போது ஸ்டெப் டூ, இது என்ன பண்ணும்? இன்கம் டேக்ஸ் வந்து கம்ப்யூட் பண்ணணும். எந்த இன்கம்மை பேஸாக வைக்கணும்? பேஸாக வைக்க வேண்டிய இன்கம் வந்து ஃபிஃப்டி லேக். ஓகேவா? சேம் அதே ஸ்லாப் தான் வரும் ஃபார்ட்டி சிக்ஸ் இயர்ஸ்னால. So two lakh fifty, two lakh fifty to five lakh, five to ten and above ten. அதே மாதிரி கேல்குலேட் பண்ணிட்டீங்கன்னா twelve five hundred one lakh வந்துடும். லாஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து Total income பேஸாக வைக்க வேண்டிய இன்கம் வந்து fifty lakhs. So fifty lakhs ten lakh எடுத்து மைனஸ் பண்ணால் ஃபார்ட்டி லேக். ஓகேவா? இது மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து Total income கொஷனில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுக்கணும். செகண்ட் ஸ்டெப்பில் நமக்கு பேஸ் இன்கம் என்ன நாங்கள் வைக்கிறோம்? ஃபிஃப்டி லேக்ஸ். ஸோ அந்த ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு நீங்கள் வந்து இங்கே டென் லேக்லேருந்து மைனஸ் பண்ணணும். அப்படி பண்ணால் ஃபார்ட்டி லேக்ஸ், அதில் தேர்ட்டி பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா டுவெல் தௌசண்ட் தான். ஓகேவா? இதில் இன்னொரு என்ன விஷயம்னா, இங்கே வந்து ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ் இருக்குது, அங்கே பேஸ் வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வைக்கிறோம். ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ்க்கும் ஃபிஃப்டி லேக்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் வந்து ஒன் லேக் தான். இப்போ இங்கே வந்து ஃபார்ட்டி ஒன் லேக் போடுறோம். ஃபார்ட்டி ஒன்னு போடுறதுனால அந்த ஒரு லேக்குக்காக தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம போட்டோம்னா நமக்கு வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வருது. ஓகேவா? ஸோ நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஸ்லாப் வந்து என்னென்னா இந்த டென் லேக்கில் வர ஸ்லாப் தான். ஏன்னா ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ்க்கு வந்து நம்ம டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா ஃபார்ட்டி ஒன் லேக்கு. அதே ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு பார்த்தோம், ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு வந்து ஃபார்ட்டி லேக்ஸ் தான் வருது. அப்போது டிஃப்ரென்ஸ் வந்து எவ்வளோ? ஒன் லேக்கு. ஆனால் நமக்கு இங்கே டேக்ஸ் எவ்வளோ ஆகுது? இங்கே ஃபார்ட்டி ஒன் லேக்குக்கு நான் வந்து தேர்ட்டி பர்சன்ட் போட்டேன்னா எனக்கு டுவெல் லேக் தேர்ட்டி தௌசண்ட் வருது. ஆனால் இங்கே வந்து எனக்கு டுவெல் லேக்ஸ் வருது. அப்போ என்ன ஆகுது? ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் தேர்ட்டி தௌசண்ட் டேக்ஸ் எனக்கு அங்கே எக்ஸஸ் ஆகுது. ஓகேவா? ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுதான் வந்து இங்கே அதுக்காக தான் இங்கே marginal relief வந்து கொடுப்பாங்க. ஸோ இங்கே டோட்டல் என்ன வந்துருச்சு நமக்கு? Thirteen lakh twelve thousand five hundred. ஓகேவா? மெயின் அந்த இதுக்கும் இந்த இதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து என்ன, அதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அங்கே வந்து ஒரு லட்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நமக்கு வந்து இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்துருச்சு. தேர்ட் ஸ்லாப் பாருங்கள். First slab twelve five hundred twelve five hundred, second வந்து one lakh one lakh, third மட்டும் தேர்டு மட்டும் டுவெல் லேக் தேர்ட்டி தௌசண்ட், இங்கே டுவெல் லேக். அப்போ தேர்ட்டி தௌசண்ட் அங்கே இன்க்ரீஸ் ஆகிறதுனால இவங்களுக்கு அந்த டோட்டல் வந்து எப்படி ஆகுது பாருங்கள். தேர்ட்டின் லேக் ஃபார்ட்டி டூ ஆகிடுச்சு. இங்கே வந்து thirteen lakh twelve thousand five hundred. ஓகேவா? அதுதான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். இப்போது marginal relief வந்து எப்படி கேல்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போது ஸ்டெப் த்ரீ, இந்த ஆல்டர்னேட்டிவ் மெத்தடில் ஸ்டெப் த்ரீ வந்து என்ன ஆகும்னா, எக்ஸஸ் டேக்ஸ் நம்ம வந்து எவ்வளோ கட்டுறோம் அதுதான் வந்து இங்கே கேல்குலேட் பண்ணணும். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடுவாங்க, ஏக்கும் பிக்கும் மைனஸ் வந்து பண்ணிடுவாங்க டோட்டல். ஸோ ஏ வந்து என்ன, அதாவது ஃபிஃப்டி ஒன் லேக்ஸில் நமக்கு வந்து டேக்ஸ் இன்கம் வந்து எவ்வளோ, fourteen lakh seventy six seven fifty including surcharge. அதே ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு வந்து எவ்வளோ டேக்ஸ் வருது, thirteen lakh twelve thousand five hundred, ஆனால் வித்தவுட் Surcharge. இப்போ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா one lakh sixty four thousand two fifty rupees.
இப்போது ஃபோர்த் ஸ்டெப், ஓகேவா? இதில் என்ன பண்ணணும்? marginal relief இங்கே வந்து ஃபஸ்ட்டே கேல்குலேட் பண்ணியிருப்பாங்க. எப்படி? இப்போ one lakh sixty four thousand நம்ம தேர்ட் ஸ்டெப்பில் பார்த்தோம்ல, அதுக்கும் என்ன மைனஸ் ஒன் லேக் போட்டிருக்காங்க. இந்த ஒன் லேக் எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஒன் லேக் வந்து எப்படி வந்துச்சுன்னா, நமக்கு Total income கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? ஃபிஃப்டி ஒன் லேக். அதுலேருந்து பேஸ் இன்கம் என்ன வச்சோம்? ஃபிஃப்டி லேக்ஸ். அதை மைனஸ் பண்ணினா உங்களுக்கு வரும் ஒன் லேக். அந்த ஒன் லேக்கை தான் அங்கே வந்து நம்ம மைனஸ் பண்ணுற மாதிரி எழுதியிருக்கோம். ஓகேவா? தேர்ஃபோர் என்ன ஆகும்? நமக்கு தேர்ட் ஸ்டெப்பில் என்ன வந்துச்சு? One sixty four two fifty. அதுலேருந்து நமக்கு எவ்வளோ எக்ஸஸ் ஆகுதோ, அதாவது ஃபிஃப்டி லேக்ஸை விட எவ்வளோ இன்கம் வந்து எக்ஸஸ் ஆகுதோ அதை வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிக்கணும். பேஸ் இன்கம்மை விட எவ்வளோ இன்கம் வந்து எக்ஸஸ் ஆகுதோ Total income கூட அந்த இன்கம்மை இங்கே எடுத்துகிட்டு மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்றது வந்து marginal relief வந்துடும் sixty four thousand two fifty. இப்போது இதுக்கு வந்து என்ன கொடுப்பீங்க? டோட்டல் போட்டுட்டு டின்னு கொடுத்துங்க. ஓகேவா? ஓகே. இப்போது ஃபிஃப்த் ஸ்டெப், அந்த மெத்தடுக்கும் அஞ்சு ஸ்டெப்பு தான், ஆல்டர்னேட்டிவ் மெத்தட்னாலும் ஃபைவ் ஸ்டெப் தான். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. என்ன வேணும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ tax liability எப்படி கண்டுபிடிக்கணும்? இதில் வந்து ஏ மைனஸ் டி. ஸோ ஏக்கான டோட்டல் வந்து எவ்வளோ? Fourteen lakh seventy six thousand seven fifty. இதை எடுத்துக்கோங்க. ஓகே, மைனஸ் டி. இப்போ கேல்குலேட் பண்ணல marginal relief அப்படின்னு sixty four thousand two fifty. இதையும் இதையும் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்றது வந்து fourteen lakh twelve thousand five hundred. இது வந்து டேரெக்டாக நீங்கள் health and education cess four percentage போட்டிங்கன்னா fifty six five hundred. Total tax liability என்ன வந்துச்சுன்னா fourteen lakh sixty nine thousand. Thank you.